அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்ல நாட்களை குறிக்கும் பொழுது சந்திரனின் பலத்தை வைத்துத்தான் யோகமான நாள் அல்லது யோகம் இல்லாத நாள் என்று எடுத்துக்கொள்வார்கள். வளர்பிறை சந்திரனை, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சந்திரன் நாட்களை சுபகாரியங்களுக்கு ஏற்றதாகவும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை காலங்களை சுபகாரியங்களுக்கு ஏற்றதல்ல என்றும் பொதுவாக அனைவரும் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அது அப்படியல்ல. ஜோதிட ஞானாமிர்தம் உள்ளிட்ட பல ஜோதிட புத்தகங்களில் வளர்பிறை சஷ்டி முதல் தேய்பிறை பஞ்சமி வரையில் உள்ள பதினைந்து திதிகள், அதாவது பதினைந்து நாட்கள் சந்திர பலம் உள்ள திதிகளாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திதிகளில் நாம் சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். மேலும் தேய்பிறை சஷ்டி, சப்தமி, அஷ்டமி ஆகிய திதியுள்ள நாட்களை கூட ஒரு மத்தியம நாளாக எடுத்துக்கொண்டு சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதை ஒரு பொதுவான விதியாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் ஆலோசித்து சுபகாரியங்களுக்கு ஏற்றவாறு நேரத்தை, நல்ல நேரத்தை குறித்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.